தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மண்டைக்காடு மாசி கொடை விழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில் மண்டைக்காடு பகவதி அம்மன் திருக்கோவில். ஆண் பக்தர்களுக்கு எப்படி கேரள மாநிலத்தில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவில் பிரசித்தமோ அதே மாதிரி நெல்லை, குமரி, கேரள மாநில பெண் பக்தர்களுக்கு பெண்களின் சபரிமலை போன்றதாகும் இந்த கோவில். கேரள மாநில பெண்கள் இருமுடி கட்டிக்கொண்டு இக்கோவிலுக்கு வந்து இங்குள்ள பகவதி அம்மனை வழிபடுவதால் இக்கோவில் பெண்களின் சபரிமலை என்றும் அழைக்கப்படுகின்றது. கேரள கோவிலை போன்ற அமைப்பு கொண்ட மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலுக்கு ஆண்களை விட பெண்கள் அதிக அளவில் வருகை புரிகின்றனர். சபரிமலைக்கு ஆண்கள் நாற்பத்தி ஒரு தினங்கள் விரதம் இருந்து பயபக்தியுடன் சென்று வழிபட்டு வருவதை போலவே ஒவ்வொரு ஆண்டும் மாசி கொடை விழாவை மாசி கொடை விழாவை ஒட்டி கேரளத்து பெண்கள் நாற்பத்தி ஒரு தினங்கள் பயபக்தியுடன் விரதம் இருந்து இருமுடி கட்டி மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்து செல்வார்கள். கல்யாண வரம், குழந்தை வரம், உடல் உறுப்புகளில் குறைபாடு, கண் திருஷ்டி தோஷம், தலைவலி நிவாரணம் போன்றவற்றிற்காக இங்கு பிரார்த்தனை செய்யப்பட்டு வருகின்றது. இக்கோவிலில் கொடுக்கப்படும் மண்டையப்பம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. அரிசி மாவில் வெல்லம், பாசிப்பருப்பு, ஏலம், சுக்கு ஆகியவை சேர்த்து நீராவியால் அவித்து தயார் செய்யப்படுகிறது இந்த பண்டையப்பம். இந்த பண்டையப்பம் அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மாசி கொடை விழாவின் போது தங்கள் வேண்டுதல் நிறைவேற ஆலய வளாகத்தை சுற்றிலும் பொங்கல் வைத்தும் வழிபாடு செய்கின்றனர். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நோயிலிருந்து மீண்ட பிறகு இங்கே வந்து முத்தப்பம் என்னும் அப்பத்தை நைவேத்தியம் செய்கின்றனர். இக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் கொடை விழா பத்து தினங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா முழுவதும் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் வந்து பகவதி அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு வழிபாடு செய்து செல்வார்கள். இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான திருவிழா வரும் மார்ச் மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. விழா நாட்களில் மூன்றாவது விழா மூன்றாம் நாள் விழா முதல் பத்தாம் நாள் விழா வரை காலை இரவில் அம்மன் வெள்ளி பல்லக்கில் பவனி வரும் நிகழ்வு நடைபெறும். இந்த விழாவின் இரண்டாவது நாள் அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு லலிதா சகஸ்ரநாம மற்றும் விஷ்ணு சகஸ்ர வேள்வி, காலை ஏழு மணிக்கு ஸ்ரீ பத் பாகவத மகாத்மிய பாராயணம், பத்து மணிக்கு மகாபாரத விளக்க உரை, நண்பகல் பனிரெண்டு மணிக்கு சமய மாநாடு, மாலை ஐந்து மணிக்கு பரதநாட்டியம், மூன்றாவது நாள் மாலை ஐந்து முப்பது மணிக்கு நாட்டிய நிகழ்ச்சி, இரவு பத்து முப்பது மணிக்கு கதகளி நடைபெறும்.
இந்த விழாவின் நான்காவது நாள் காலை பதினோரு மணிக்கு அகவல் பாராயணம், இரவு பத்து மணிக்கு இன்னிசை கச்சேரி, ஐந்தாம் நாள் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆன்மீக சிறப்புரை நடைபெறும். அன்றைய தினம் இரவு பத்து முப்பது மணிக்கு நாட்டிய நடனமும் நடந்தேறும். இந்த விழாவின் ஆறாம் நாள் காலை ஒன்பது மணி முதல் பஜனை போட்டி, இரவு பத்து முப்பது மணிக்கு குரு சிவச்சந்திரனின் ஆன்மீக அருளுரை பக்தர்களுக்கு கிடைக்கும். நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு வலிய படுக்கை பூஜை நடைபெறும். இதனை அடுத்து இந்த விழாவின் ஏழாவது நாள் எட்டாவது நாள் காலை எட்டு மணி முதல் சொற்பொழிவு போட்டி, ஏழாம் நாள் மாலை நான்கு மணிக்கு சங்க வருடாந்திர மகாசபை கூட்டம், இரவு எட்டு மணிக்கு மாதர் மாநாடு, இரவு பத்து முப்பது மணிக்கு புராண நாடகம் நடந்தேறும். இந்த விழாவின் எட்டாம் நாள் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு யோகா, இரவு எட்டு மணிக்கு அகில திரட்டு விளக்க உரை, இரவு பத்து மணிக்கு கர்நாடக இன்னிசை நடைபெறும். ஒன்பதாவது நாள் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு வில்லிசை, இரவு ஏழு மணிக்கு சமய மாநாடு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கல் நடந்தேறும். இரவு பத்து மணிக்கு அம்மன் வெள்ளி பல்லக்கில் பவனி வருதலும் பெரிய சக்கர தீவட்டி ஊர்வலமும், பத்து முப்பது மணிக்கு வேடம் புனைந்த விசாரணை மன்றமும் நடந்தேறும். நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் ஒடுக்கு பூஜை நடைபெறும். அதற்கு பின்னர் திருக்கொடி இறக்கப்பட்டு இந்த விழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.